பொது காலம் இருபத்தி மூன்றாம் வாரம் செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை எழுதிய வாசகம் அதிகாரம் இறை வார்த்தைகள் பன்னிரண்டு முதல் பத்தொன்பது முடியும் அந்நாட்களில் இயேசு வேண்டுவதற்காக ஒரு மலைக்கு போனார் அங்கு கடவுளிடம் வேண்டுதல் செய்வது இரவெல்லாம் செலவிட்டார் விடிந்ததும் அவர் தன் சீடர்களை தமிழிடம் கூப்பிட்டு அவர்களுடைய பன்னீர் வரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு திருத்துதர் என்று பெயரிட்டார் அவர்களின் முறையை பேது என்று அவர் பெயரிட்ட சீமோ அவருடைய சகோதரர் அந்திரேயா யாகோவு யோவான் பிலிப்பு பத்லினியையும் மத்தியையும் தோமா அல்கைவின் மகன் யாகோபு தீவிரவாதி எனப்பட்ட சீமோன் யாகோபின் மகன் யூதா துரோகியாக மாறிய யூதாசு இஸ்காரியத்து என்பவர்களே இயேசு அவர்களுடன் இறங்கி வந்து சமவெளியாக ஓரிடத்தில் நின்றார் பெருந்திரளான அவருடைய சீடர்களும் யூதையா முழுவதிலிருந்து எருசுலேமிலிருந்தும் தீ சீதோ கடற்கரை பகுதியில் இருந்தும் வந்த பெருந்திரளான மக்களும் அங்கே இருந்தார்கள் அவர் சொல்வதை கேட்கவும் தங்கள் பிணிகளை நீக்கி நலமடையவும் அவர்கள் வந்திருந்தார்கள் தீ ஆவிகளால் தொல்லைக்கு உள்ளானவர்களும் குணமானார்கள் அவரிடமிருந்து வல்லமை வெளிப்பட்டு அனைவர் பிணியையும் போக்கியதால் அங்கு திரண்டிருந்த மக்கள் யாவரும் அவரை தொடர் முயன்றனர் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்